உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற, பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற, கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கி கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய, அவர்கள் வக்காலத்து வாங்கிய தாண்ட பிள்ளைகளை, அது சிங்களமோ தமிழோ, அமெரிக்காவில் படிக்க வைத்திருக்கின்ற அல்லது வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற அந்த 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 தன்னால் செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த, யாழ் மக்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட, யாழ் மக்கள் சொல்கிறார் வர வேண்டாம், இவர் சொல்லுகின்றார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க விட மாட்டேன். காலடி வைக்கிறது ஐயா, முதல்ல உங்களுக்கு காலடி வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார். நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போறோம். இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாரிட பணம் என்ன? தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டும். நீ வச்சிருக்கிற எஸ்டிஎஃப் வந்து தமிழனா? வெக்கம் ஐயா, வெக்கம். நீங்கெல்லாம் ஒரு அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய கபிலன், மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், கபிலன் அவர்கள் வெற்றி பெறட்டும், வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதவி பிரமாணம் செய்யப்பட மாட்டேன், வழக்கு போடும். உனக்கு வழக்கு போடுறத தவிர வேறு ஒன்றும் இல்லை தாண்டே எங்களுக்கு தெரியும். ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இது வந்து வேறு எதுவுமல்ல, அந்த தோல்வியில விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடையில் இருக்கின்ற அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் கபிலன் என்பவர் எங்களுடைய கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர். கபிலன் மாத்திரம் தனித்துவா இருக்கிறார்? இல்ல, அவருக்கு முன்னால் பெரிய எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, எங்களுடைய கட்சி இருக்கின்றது. அதனால் கபிலனோட விளையாடு என்பது எங்களோடு விளையாடுவது. ஒரு சில கேடுகட்ட அரசியல்வாதிகள் அல்லது அவர்கள் அவர்களை நக்கி பிழைக்கின்ற ஒரு சில ஆக்களும் இருக்கின்றார்கள், ஒரு சில எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள், ஒரு சமூக வலைத்தளங்கள் எழுதுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அது மாத்திரம் தான் வகிக்கின்ற பிரதேசத்திலும் கூட சென்று பல கேடுகட்ட கேவலமான நரிசனமான ஊழையிடுகின்ற வேலைகளை இந்த அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள். நாங்கள் ஆளும் கட்சி மறந்துவிடக்கூடாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பாராளுமன்றம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதிபதி, முன்னர் ஜனாதிபதியின் பெயரை கூட உச்சரிக்க கூட பயந்தவர்கள். ஜனாதிபதியின் பெயரை உச்சரிக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் டிவியில பார்த்தீங்கன்னு சொன்னா பீப் பீப்ங்கிற சத்தம் மாத்திரம் தான் வரும், பெயர் வராது வெளியில. அந்த அளவுக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு அன்னை வரையும் சுதந்திரமாக பேசுவதற்கான அனுமதித்திருக்கின்றோம். அந்த பேச்சு சுதந்திரத்தை அவமதிக்க வேண்டாம் என அன்பான ஊடகவியலாளர் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அன்பான சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற நண்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அன்பான யூடியூபர்ஸிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் அல்லது ஏதாவது வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பது உண்மை, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்த போதிலும் கூட இவ்வாறான மிக அசிங்கமான, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு உரித்தில்லாத, யாழ்ப்பாணம் என்பது வேறு எதுவுமல்ல, உண்மையிலே தமிழர்களுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், தமிழ் மொழி. தமிழ் ஆராய்ச்சி மகாநாடு நடைபெறுகின்ற பொழுது எங்கு நடந்தாலும் கூட அதில் யாழ்ப்பாண தமிழுக்கு ஒரு தனித்துவம். அப்ப அந்த தனித்துவமான மொழியில் இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகள் கேடுகெட்ட வார்த்தைகள் கூறுவதன் மூலமாக அந்த தமிழையும் அவது அவமதிக்கின்றார்கள், அந்த தமிழர்களையும் அவமதிக்கின்றார்கள் ஒரு சில வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு. எனவே அன்பர்களே, மக்களிடம் இறுதியாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு இவர்களால் முன்வைக்கப்படுகின்ற அனைத்தும் பொய்யானதென நாளுக்கு நாள் நாளுக்கான நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு தெரிகின்றது. முப்பத்தி நான்கு வருடங்களாக திறக்கப்பட முடியாது என இருந்த வீதிகள் திறக்கப்படுகின்றது. அதில் போக்குவரத்து பஸ் ஓடுகின்றது, காணிகள் விடுவிக்கப்படுகின்றது, மிச்சம் இருக்கின்ற காணிகளும் விடுவிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் புலிகளுடைய புலிகள் அமைப்பினுடைய வங்கியில் அடகு வைத்திருந்த தங்க நகைகள் அனைத்தையும் இன்றைக்கு வெளிக்கொணர்ந்து அதனோடு உண்மையான உரிமையாளர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கும், அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்திற்கு மேலும் அரசாங்கத்தாலும் பல மில்லியன் தொகைகளையும் போட்டு அந்த பிரதேசத்திற்கு வடக்கு வன்னி அந்த பிரதேசத்தை கட்டி எழுப்புகின்ற பொது நிதியமாக மாற்றி அமைப்பதற்கும் கூட நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாகியிருக்கின்றது. இதெல்லாம் இது நாள் வரைக்கும் யாரும் நினைத்து பார்க்க கூட முடியாத வேலைகள். அப்ப அந்த நினைத்தும் பார்க்க முடியாத வேலைகளை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியான அரசாங்கம் இன்றைக்கு செய்து வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பதே வேறு எதுவும் இல்லை. இது வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் தனித்தனியாக பார்க்கின்ற அரசியல் அல்ல. கடந்த ஜனாதிபதி பொது மேதின கூட்டத்திலும் கூட அனுர மீண்டும் வலியுறுத்தி கூறினார், இது நாள் வரைக்கும் இருந்தது பிரிவினைக்கான அரசியல், தமிழன் சிங்களவன் முஸ்லிம் என்கின்ற பேதங்களை ஏற்படுத்துகின்ற அரசியல், அந்த மதம் இந்த மதம் மத ரீதியாக மக்களை பிரிக்கின்ற அரசியல், மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியல். அந்த பிரிக்கின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் இன்றைக்கு. அதன் மூலமாக தான் தேசிய மக்கள் சக்தியை கூட முழு நாடும் இன்றைக்கு அணி திரண்டிருக்கின்றது. அப்ப அதன் காரணமாக அனுர அடிக்கடி சொல்லுகின்ற, இனிமேலும் இந்த நாட்டில் இனவாத மதவாதத்தை எவராவது தூண்டுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கு எங்களால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்பதற்கு பின்னிக்க மாட்டோம். யாழ்ப்பாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வீதிகளுக்கு மாத்திரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற போது, இங்கிருக்கின்ற துறைமுகங்கள் அனைத்தையும் என்ன கட்டி எழுப்புகின்ற போது, குறிக்கட்டுவான் ஜட்டி என்ன ஜட்டின்னு கதை வந்துச்சுன்னா ஜட்டின்னு ஜட்டி என்ன ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்களோட தலையில போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னமோ நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க. பேசிக்கொண்டு இருங்கடா அப்பா எல்லாரும், சரியா? அப்ப அதை கட்டி எழுப்புறதுக்கு ஆன வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் பிடித்து கொண்டு தடுமாறுகின்ற இந்த ஜட்டிக்காரர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஜட்டியோடு இருந்தாலும் சரியப்பா அல்லது வேற ஏதோடும் இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன். நாங்கள் இதெல்லாம் கண்டு மயங்கி விடுவோம்னு நினைக்காதீங்க. அதே நேரத்தில் தமிழ் மக்களும் இதை கண்டு ஏமாந்து விடுவார்கள் நம்பாதீங்க. தமிழ் மக்களுக்கு நல்லா தெரியும், எங்கட மொழி வேற, யாழ்ப்பாணத்தில் பேசுகின்ற மொழி வேற, வன்னியில பேசுகின்ற மொழி வேற, திருகோணமலையில பேசுகின்ற மொழி வேற, மட்டக்களப்பில் பேசுகின்ற மொழி வேற, மலையகத்தில் பேசுகின்ற மொழி வேற, கொழும்புல இருக்கின்ற தம் தமிழர்கள் பேசுகின்ற மொழி வேறு. வித்தியாசங்கள் இருக்கும். ம் நாங்கள் ஏசுன்னு சொன்னால் அவங்க யாசுன்னு சொல்றதும் இருக்கும். சரியோ? நாங்கள் மண் வெட்டின்னு சொன்னால் இன்னொருத்தர் மம்பட்டின்னு சொல்றதும் இருக்கும். நான் சொல்றேன்றப்ப இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களை மாத்திரம் பிடித்து கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தண்ணி காட்டுறான்னு இல்லை, அவர்கள் உங்களுக்கு கடந்த பொது தேர்தல் தண்ணி காட்டியிருக்கிறாங்க, மறந்துடாய்.
அப்ப அதனால வேண்டி இப்ப உங்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் மக்கள் மீண்டும் தண்ணி காட்ட போகின்றார். மறந்து விடாது. என்னத்தை சொன்னாலும் என்னத்தை நீங்கள்லாம் தலைகளாக நின்றாலும் எல்லா கட்சிகளும் ஒன்றாக நின்றாலும் கூட, ஏன்னா நீங்கள்லாம் உங்களிடம் ஒற்றுமை இல்லைங்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தேடி பாருங்க, சுமந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்று சேருவாங்களா? ஒரு பக்கத்தில் உட்காருவாங்களா? மாட்டாங்க. ஏன்? அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு கட்சி பரவாயில்லை. சுரேஷ் ஹேமச்சந்திரன் அவர்களும் சுமந்திரன் ஒன்றா இருப்பார்களா? அல்லது கஜேந்திரனோட ஒன்றா இருப்பார்களா? இல்லை என்கிட்ட அவர்கள் ரெண்டு கட்சி மூன்று கட்சியில் இருக்கும், தனித்தனியான கட்சி. தனித்தனியான கட்சிகள் பரவாயில்ல, ஒன்று சேர வேண்டாம். இந்த சுமந்திரன் பெரிய வாய் பேசுகிறார் தான் இன்னைக்கு, பெரிய வீரன் மாதிரி எதிர்வரும் காலங்கள் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்க போகின்றார்கள் என்ன அப்படியெல்லாம் சொல்றார் தானே. இவர் இவர் தான் சொல்றாருன்னா தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கேட்கிற அடைய சுமந்திரன் ஐயா அவர்களே, அன்பார்ந்த என்ன ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே, ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே, நீங்களும் சும யாரு ஸ்ரீதரனும் ஒரே கட்சி, தமிழரசு கட்சி, பக்கத்தில் உட்கார மாட்டேங்கிறீங்க, ஒரு மேடையில் ஒன்றா இருக்க மாட்டேங்க. இப்ப நீங்க என்ன ஐயா, உங்களுக்கு என்ன அதான் கேட்கிறோம், என்ன அருகதை இருக்கு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை பத்தி பேசுறது? நீங்க ஒண்ணு சேருங்கள் முதல்ல. அதுதான் கட்சி தலைவர்களிடம் ஒற்றுமை கொண்டு வர முடியாத நீங்க கடந்த காலத்தில் இந்த நாட்டில் யுஎன்பிக்கு பின்னர் ரணிலுக்கு வக்காலத்து வாங்கிய நீங்க, ராஜபக்சாக்களுக்கு வால் பிடித்த நீங்க, இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை பார்த்து என்ன நரி மாதிரி ஊளையிடுகின்ற நபர்களாக மாறியிருக்கிறார். அப்ப இந்த நரியின் ஊழங் ஊளைகளுக்கு கண்டு சிங்கங்கள் என்ன கலவரமடைய போவது இல்லை. ஒரு சில இன்னொரு லோயர் இருக்கிறாரு, என்ன அவர் இன்னொரு லோயர்னு சொல்லிக்கணும். நான் சொல்ல அந்த லோயருக்கு கேட்டுக்கிற ஒன்று தான், தமிழ் மக்களுடைய என்ன எடுத்தோன்னு பெரிய தமிழ் மக்களுடைய என்ன போராளிகள் புலிகள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் யாருன்ட்டு. அந்த நபரிடம் நான் கேட்பதுதான், வேறு எதுவும் இல்லை. ஐயா, தயவு செய்து உங்களுடைய மாமியாரை வீட்டில் இருக்க விடுங்கோ. இரவு நீங்கள் தண்ணி அடிச்சிட்டு வந்த பிறகு மாமியார் தானே முதல்ல விரட்டுறீங்கோ, அந்த வேலையை நிப்பாட்டப்பா. பாவம் அந்த மனுஷி. மா மாமியாருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்கள், அந்த குடும்பத்தில் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு பெரிய வீரம் பேசுகின்றவர்கள். வீரம் பேசுங்க, வீரம் இருக்கும். சண்டித்தனம் செய்யுங்க, சண்டித்தனம் இருக்கணும். இன்றைக்கு நீங்கெல்லாம் நான் சொல்ல, சண்டியர்கள் இல்லாத சந்தியில நொண்டியனும் சண்டியன், நொண்டியர்கள் நீங்கள்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.